அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan. இன்றைய காலகட்டத்தில் நான் பெரியவன் நீ சின்னவன் அப்படின்னு கம்ப்யூட்டர் யுகத்துலேயும் அடிச்சுக்கிடுவோம். நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இப்பயும் இருக்குது. கேட்டால் மனுஷனுக்கு 6 அறிவுங்கிறோம், பகுத்தறிவுன்றோம். ஆனால் ஒரு காக்கா குருவிக்கிட்ட இருக்கிற அந்த பெருந்தன்மை கூட மனிதனாக பிறந்த நமக்கு கிடையாது. அதை தான் பாட்டில் நிறையா பாட்டில் சொல்லிக்கிறாங்க. மனிதன் என்னும் போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே அப்படின்னு. மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன், வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா, வாழ்ந்த பின்பு பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா, மனிதன் யார் அப்படின்றோம். இப்போ குரங்கிலிருந்து தான் மனிதன் வந்தான் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணார் சார்லஸ் டார்வின் அவர்கள், ஃபாதர் ஆஃப் எவல்யூஷன். அதை தான் மனிதன் அப்படிங்கிற திரைப்படத்தில் ஒரு பாட்டு வரும். வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் மனுஷனை இன்னும் பார்க்கலையே அப்படின்னு வரும். குரங்கிலிருந்து பிறந்தானா குரங்கை மனிதன் பெற்றானா, யாரை கேள்வி கேட்பது டார்வின் இல்லையே அப்படின்னு அந்த பாட்டில் வரும். இந்த மாதிரி இப்போ நம்ம அறிவியல் பூர்வீகமாக எல்லா உலகில் மனிதர்கள் வந்து நிறத்தால் தான் வேறுபடுறோம். அதை தான் நம்ம மகாகவி பாரதியார் வந்து வெள்ளை நிறத்தில் எங்கள் வீட்டில் ஒரு பூனை வளர்த்தோம், அது 4 குட்டி போட்டுச்சு. ஒரு ஒரு குட்டியும் ஒரு ஒரு நிறம், சாம்பல் நிறம் ஒன்று, கரு சாந்து நிறம் ஒன்று, பாம்பின் நிறம் ஒன்று, பாலின் நிறம் ஒன்று அப்படின்னு. இதெல்லாம் நிறத்தில் தான் வேறுபடுது, ஆனால் தரத்தில் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு மகாகவி பாரதியார் அவர்கள் நம்ம ஸ்கூல் லைஃப்லேயே அந்த பாட்டெலாம் நம்ம படிச்சுட்டு தான் வரோம். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் அப்படின்னு தான் நம்ம படிக்கிறோம். ஆனால் அது ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கு உதவாதுங்கிற மாதிரி என்னதான் நம்ம பெரிய படிப்பு படித்தாலும் இதெல்லாம் வந்து நம்ம மடத்தனத்தின் உச்சம். குப்பையில் எப்படி மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு 2 குப்பை இருக்குதோ, இந்த ஜாதிங்கிறது வந்து மக்காத குப்பையாக இருக்குது. இந்த ஜாதியை மையப்படுத்தி ஒரு லைப்ரரியில் நான் படித்த கவிதை. அந்த கவிதை மிக அற்புதமான கவிதை. அந்த கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுறேன். கவிதையின் தலைப்பு வந்து சாதி. விந்துகள் விரைந்து கருவில் கலந்து சிசுவாய் மலர்ந்து மாதங்கள் கடந்து மண் தொட முட்டுதலும் மோதலுமாய் நரம்பறுக்க தசைகள் கிளிய எறும்புகள் நொறுங்க குருதி கொட்ட விழிநீர் வடிய வழிகொண்ட அன்னை மடியை விட்டு எவ்வழியில் நான் வந்தேனோ அவ்வழியே நீயும் வந்தாய் என்பதை நாம் அறிவோம். இதில் உன்னோடு எவ்வழி பிறந்ததோ இந்த சாதி நான் அறியேன் அப்படிங்கிற கவிதை. இது வந்து அதை தான் ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறாரு, பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழிலில் வேற்றுமையான் அப்படின்னு. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் சமூக பற்றாளன் gnanasiththan ஆகிய எனது வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே பிறக்கிறது வந்து கருவறை, பிறப்பு வந்து கருவறை, இறப்பு வந்து கல்லறை. இடையில் நான் நீன்னு எதுக்கு நமக்குள்ள வன்முறை? மனிதன் அப்படின்னா மனிதனுக்குள்ள குணநலன்களை மனித நேயத்தோடு நம்ம இருக்கணும். We are a human being but being a human அப்படிங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள். மனிதனாக இருப்போம், மனித நேயத்தை வளர்ப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan.